என்ன இளநியோட நிற்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு இளநீ தான் சரியா இருக்கும். அதுவும் இந்த இளநீ வாங்கின வந்து ஒரு அண்ணாட்ட, அந்த அண்ணாவை பார்த்தா அண்ணாக்கு வந்து காலில் ரெண்டுமே ஏழாதான். ஆனா இருந்தாலும் ஒரு மரத்துக்கு கீழே இளநீ வித்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த வெயிலுக்குள்ளேயும் இப்படியெல்லாம் ஏழாடிக்கு வீட்டை இருந்துருவாங்க. ஆனா அண்ணா இந்த வெயிலுக்குள்ளேயே ஏழாடிக்கு வந்துருந்து வெயிலுக்கு ஏற்ற எது பிசினஸோ அதை செய்யறாங்க. முயற்சி தான். இப்ப பேர் என்ன?
சுப்பையா குமார்.
எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு நாற்பத்தொன்று நாற்பத்தெட்டு.
நீங்க யார் யார் வீட்டை இருக்கிறீங்க?
நானும் ஒய்ஃபும் பிள்ளைங்க.
என்ன செய்றாங்க பிள்ளைகள் எல்லாரும்?
பிள்ளை ஒரு ஆள் படிச்சு இருக்குது, மற்ற மூணு ரெண்டு பேரும் படிக்கணும்.
படிக்கிறாங்க. இப்போ எவ்வளவு காலமா இந்த தொழில் செய்றீங்க?
இது கொஞ்சம் காலமாக இருக்குது. ஒரு நாள்
திடீர்னு ஏன் இப்படி வலிக்கிட்டீங்க? இப்ப ஓ வீட்டை இருக்கலான்ட்டு.
சும்மா வீட்டை இருக்க இல்லாமல் இந்த வீட்டை
அப்போ உங்களோட காலுக்கு என்ன நடந்தது அண்ணா?
கால் இருந்த இடம் என்று போய் காயப்படுது.
காயப்பட்டு போனீங்க. அப்ப முதல்ல இருந்தே நடக்க மாட்டீங்களா இல்ல கொஞ்சம் கொஞ்சம் நடப்பீங்க? அப்படிங்க நடக்கவே மாட்டீங்க.
இல்லை,
வெயிலுக்கு இளநீ விற்கலான்னு வந்துட்டீங்க. அந்த வெயிலுக்கு தேவையான இளநீ தான். எவ்வளவு உண்டு?
நூற்றி ஐம்பது ரூபா
நூற்றி ஐம்பது ரூபா. வீட்டை இருந்து கொண்டு வரீங்களா இல்ல வேண்டி விற்கிறீங்க?
இல்லை வேண்டி விற்கணும்.
எவ்வளோத்துக்கு தருவாங்க?
எனக்கு வெட்டு கூலியெல்லாம் முடிஞ்சு அறுபது ரூபாய்க்கு
தருவாங்க. ஆ ஆ. அப்போ இதுல கொண்டு வந்து கட்டியெல்லாம் விடுறது எப்படி?
கட்டி யாரையும் வாரது, மோட்டர் சைக்கிள் வாரது அவங்க கட்டிட்டு
கட்டிட்டு வந்து போவாங்க. பிள்ளைகள் கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்களா?
அவங்க பிள்ளைகள் சில கொண்டாந்து சில பிள்ளைகள் படிக்க பள்ளிக்கூடம் போனால் இன்னொரு ஆள் கூட்டிட்டு வரும்.
அப்போ உங்களுக்கு யார் உதவி செய்யறது எல்லாமே? இப்ப கல்விக்கா இருக்கட்டும் அப்படியான உங்களுக்கு யார் உதவி செய்யறது?
பள்ளிக்கூடத்துக்கு உயிரில் தலை படிப்பு செலவுக்கு
தருவாங்க. ஆ ஆ. அப்போ மாதம் மாதம் மட்டும் தருவாங்களா இல்லை
வருஷத்தில் இருக்கா
வருஷத்துல ஒருக்கா? இப்போ மற்றபடி வேறு யாரு? உங்களோட ஒய்ஃப் வேலைக்கு போறாங்களா?
வாய்ப்பு இந்த வயல் வேலையில் போகுது. இப்போ இதே
ஆ, அப்போ அதனால நீங்கள் வலிக்கிட்டீங்க தேங்காய் கொண்டு. இப்போ ஃபுல்லாகவே வித்துருவீங்களா இல்லை
சில நேரம் விற்கலாம், சில நேரம் விற்கலாம் போகும்.
வெயில் தானே வாங்க மாட்டாங்களா அந்த ரோட்டில்? இது எந்த ரோட்டாண்ணா?
இல்லை இது பூனை இருக்குது,
இப்போ பூனை ரோட்டானே? வெயிலுக்குள்ளே நிற்கிறீங்க, வெயிலுக்குள்ளே இருக்கிறீங்க போல.
வெயில் தான் கொஞ்சம் தகவல்.
கொஞ்ச நேரத்தால நல்லா வரும். இது வரைக்கும் எத்தனை வித்துட்டீங்க?
நீங்கள் குடிக்கிறத விட ஆறு வெளி விட்டு
நீங்களே எல்லாம் வெட்டுவீங்க தனியா?
ஓ கொஞ்சம் கட்டையில் வச்சு விட்டுருக்காங்க.
எல்லாம் செட் பண்ணி ரெடியா வச்சிருக்கீங்க, வெட்டி கொடுத்தா சரி. நல்லா இருக்கு உண்மையாவே. யாழ்ப்பாணம் வெயிலுக்கு நல்லா இருக்குல்லன்னு. இன்னொரு இளநீ தாங்க அண்ணா.
எங்களுக்கு இளநீ தர்றீங்க, நீங்க குடிச்சீங்களா? ஏதாவது தண்ணி குடிச்சீங்களா? தண்ணி எல்லாம் வச்சிருக்கீங்களா?
ஓ, தண்ணி இல்லை,
ஆ
தண்ணியெல்லாம் அந்த வச்சுருக்கோம்.
ஆ தண்ணியோட தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் குடிங்களா நீங்களும்?
வேணாம் ஐயா, வேணாம்.
கொஞ்சம் குடிங்க. பாத்தீங்களா, நீங்களும் கூட இளநியை குடிக்கிறீங்க இல்ல? ஆனா என்ன இப்ப நிறைய பேர் வந்து கால் கையே இல்லாதன்னு சொல்லிட்டு நிறைய தொழில் எல்லாம் செய்வாங்க. இப்ப யாசகம் எடுக்க போவாங்க, இல்ல பொய் சொல்லி எல்லாம் ஒரு வேலை செய்வாங்க. ஆனா அதுல நீங்க ஏலாட்டி மிளனி விற்கிறீங்க, அது ஒரு பெரிய விஷயம் அண்ணா, பாராட்ட வேண்டிய விஷயம். அதான் உங்களை கண்டவன ஒரு சின்ன வீடியோ எடுப்போம் வலிக்கிட்டா. அண்ணா, இப்ப பிள்ளைகள் எத்தனை ஆண்டு படிக்கிறாங்க?
இந்த வருஷம் அடுத்த ஓயில் எழுத போகிறார்.
ஆஹ் ஒரு ஆள் எக்ஸாம் எழுதி முடிஞ்சு,
இப்போ அடுத்த இந்த வருஷம் எழுத போகிறோம்.
மற்ற சின்னவர்
சின்னவர் இப்போ தான் எட்டாம் ஆண்டு படிச்சிருக்காங்க.
படிப்பாங்களா?
ம்
எங்க இருக்கிறீங்க நீங்க?
கரடி போகும்.
கரடி போக்கு. இல்ல இன்னொரு குளம் கொண்டு வந்து போடுவீங்களா?
இல்லை இல்லை, வேண்டாம்.
அதுல நிக்கிற ஆட்டோன்னா உங்களோட ஆட்டோ அது செய்து வச்சிருக்கீங்களா?
அது
அப்படி இல்ல
செய்தபடியே நின்று ஒரு ஆள்கிட்ட போயிருந்தேன்.
அப்படி காலை இல்லாத ஒரு ஆள் அப்படியா?
ஓ
நீங்க ஓடுவீங்களா?
இல்லை, நான் ஓட மாட்டேன், பொடியில் யாரும் கூப்பிட்டு.
அப்ப ஏன் பெரிய ஆட்டோவே வேண்டி இருக்கலாமே.
இதே போல எல்லாம் பெரிய ஆட்டோ வேணும். இதே காசு கட்ட இல்லாமல் இருக்குது.
எவ்வளவு கட்டுறோம் நீங்க மாதம் மாதம்?
மாதம் ஏழாயிரம் ரூபா கட்டணும்.
ஆ லீசிங்கு போட்டு வாங்கிருக்கீங்க.
ம் முதல் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டணும்.
முதல்ல எவ்வளவு கட்டுனீங்க? எவ்வளவு ஃபுல்லாவே?
ஃபுல்லாக ரெண்டு.
ரெண்டு லட்சம் தான் இந்த ஆட்டோவுக்கா? ஆ ஆ எத்தனை வருஷத்துக்கு போட்டிருக்கு?
இப்போ என்ன அடுத்த இந்த இந்த வருஷத்தை தான் முடியும்.
இந்த வருஷத்தோட முடியுது. ஒரு வருஷம் முடிச்சுட்டு கட்டி. அதுக்கு யாரும் உதவி செய்யறவங்களா இல்லை நீங்க இப்படி வேலை செய்யுது?
இல்லை,
அக்கா போற வேலைக்கும் உங்களோட வேலையும் சேர்த்து செய்யறது.
ம்
இப்போ பிள்ளைகளோட படிப்பு செலவுக்குன்னு எவ்வளவு தருவாங்க நம்மளா?
புத்தக பேக்கு எல்லாம்
எல்லாம் தருவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு உதவி வரும் தானே உங்களுக்கு அந்த மாதம் அந்த
மாதாந்த கொடுப்பனவு இருக்குது போஸ்ட் ஆஃபீஸால் ஐயாயிரம் ரூபா தெரியும்.
அதை விட வரும். ஆ மற்றபடி சமுர்த்தி எல்லாம் இருக்கா?
ம் சமுத்தியால் இருக்குது.
அதெல்லாம் மிச்சம் பிடிச்சி ஆட்டோ காசு கட்டி கொள்ளுவீங்க.
இது கொஞ்சம் முத்தல் மாதிரி போயிட்டு அது கொஞ்சம்
ஆனா ரொம்ப தேங்காய் வாயிட்டேனே.
அதாவது நல்லா இருக்கு.
சரி, ஒரு தேங்காய் காயை வேஸ்ட் பண்ணிட்டோமே நாங்க. அப்படிதான் இருக்கு.
நன்றி அண்ணா. இப்போ என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? விடிய
இடிய இடியப்பம்
விடிய போவோம்.
இடியப்பம் சோதி
பகல் சாப்பாடு வருமா இல்லை போ?
இல்லை முடிஞ்சோன்னு போகிறது.
அப்போ ரெடியாக போயிட்டு தான் சாப்பிடுவீங்க.
ஆ
இப்போ என்ன சமைச்சு வச்சிருப்பாங்க அக்கா? டேஸ்ட்டாக சமைப்பாங்களா?
போனால் தான் தெரியும் என்ன சாப்பிடும்.
சரி ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
ம்
ம் இளநீ காசு வேணாமா?
ஆ
நாங்க
மூண்டல்.
இல்லை, நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் அண்ணாட ஆட்டோ. அந்த மாதம் மாதம் லீஸ் கட்டுறான்னு சொன்னது. முன்னாக்கிட்ட இந்த யாரோ ஒருத்தர் ஏழாத எல்லாமே செய்து வச்ச ஆட்டோ தான் அவங்களுக்கு விற்க அண்ணா அதை வாங்கியிருக்கிறாங்க காசு கொடுத்து. இதுவும் மாதம் மாதம் லீஸ் கட்டுறாங்களா ஏழாயிரம் ரூபா. தீபா இளநீ குடிக்கணும், வெயில் தான் அடிக்கிற வெயிலுக்கு இளநீ முக்கியம். இந்த முன்னுக்க பைக்கோட ஹேண்டில் ஃபுல்லாகவே பைக் தான். அண்ணா பைக்கை வித்துற போறோன்னு யோசிக்கிறாங்க. ஃபுல்லாக பைக் தான், சுற்றி வர கவர் மட்டும் அடிச்சு வச்சிருக்கு. மற்றபடி பைக்ல தான் இப்படி செட் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன ஒரு ஆட்டோ அண்ணாக்கு ஏற்ற மாதிரி வசதியா. ஆனா அண்ணாவால இது பேலன்ஸ் பண்ணி ஓடிக்கொள்ள இல்லாதான் இன்னொரு ஆள் யாராவது ஏற்றி கொண்டு இறக்குறது அப்படிதான். அதுக்குன்னு தான் இதை வச்சிருக்கிறாங்க. ஒரு வழியா இளநியும் குடிச்சாச்சு, வழுக்கையும் சாப்பிட்டாச்சு. ஆனா திடீர்னு சந்திச்ச இந்த அண்ணா அவங்கள வந்து வீடியோ உதவி செய்யணுமன்றதுக்காக எடுக்கிறன்றதை விட அவர்கிட்ட தன்னம்பிக்கை, இந்த ஏழாட்டியும் ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமன்ற ஒரு முயற்சி, அதுக்காகத்தான் இந்த திடீர் வீடியோ. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. யாராவது எங்களோட சேனலுக்கு வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு வயிறு குத்தாம இருந்தா சரி.